எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் யாருன்னு தெரியுதா? முதலாவது என்ன காஞ்சனா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் காஞ்சனாம்மான்னு சொன்னாலும் சந்தோஷம், காஞ்சனான்னு சொன்ன தேவின்னு சொன்னாலும் பரவாயில்ல. நான் இங்கே வந்திருக்கிறது எங்கள் வீடு மாதிரி நினைக்கிற A V M studios one of the எஜமானிகளில் குமரன், முருகன், குஹன், சரவணன். இப்போ சரவணன் சார் வந்து ரொம்ப நெருங்கினவர். ஏன்னா ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. ரெண்டு படம் Eastman Colour Picture and Trilok Chandar director, mister S P Muthuraman. எங்களை எங்களை திருத்துறதுக்கு நாங்கள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டோம். நான், ரவிச்சந்தர், கிருஷ்ணா எல்லாரும் கூட்டாக பண்ணிட்டு இருந்தோம் வேலை. இங்கே வந்து வீட்டுக்கு போகணும்னு தோணாது. இங்கே ஸ்டூடியோவில் வேலை பண்ணும்போது அந்த அளவுக்கு எங்களை பார்த்துக்கிட்டது. அப்படி ஒரு பெரிய நிறுவனம். அந்த எஜமான இருக்கிற மிஸ்டர் சரவணன் நம்ம விட்டு போயிட்டாருன்னு நாங்கள் நினைக்கல. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரோடுகள்லாம் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வண்டி இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த அம்மா பார்த்துக்குவா அப்படின்ட்டு தெரிஞ்ச பையன் ஆட்டோவில் டக்குன்னு சீக்கிரம் கொண்டு வந்துட்டான். அவனை பற்றி நான் சொல்லணும், டெக்னீஷியன்ஸ் பற்றி நான் ஜாஸ்தி பேசுவேன். Camera M S Nawaz, Maruthi Rao sir. So அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டெக்னீஷியன்ஸ் இங்கே வேலை செய்த எல்லாருக்குமே நன்றி வணக்கத்துடன் ரொம்ப சந்தோஷமா, எனக்குள்ள சந்தோஷமா இன்னும் இருக்காங்க அவங்க பெரியவங்க முன்னோர்கள்ங்கிற நம்பிக்கை ஜென்மாந்திரம் நான் மறக்க மாட்டேன். வணக்கம். போருமா?